Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து புதன்கிழமை பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி. இன்னைக்கு சஷ்டி விரதம். இன்றைக்கு வந்து மு சுப முகூர்த்த நாள், சஷ்டி விரதம், முருகருக்குரிய விரதம். எல்லாருமே சஷ்டி விரதம் முருகரை இது பண்ணுறவங்க இருப்பாங்க. மக நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், சஷ்டி விரதம். திருக்கு திருக்கோளக்குடி கானாடு காத்தானை தலங்களில் சிவபெருமான் உற்சவம். சுபமுகூர்த்த நாள் இன்றைக்கு, சுபமுகூர்த்த நாள். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டு, ரிஷப நாளிகை ஜீரோ இருபத்தி நாலு. திதி வந்து சஷ்டி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. ஏழையானாலும் உள்ளத்தில் போதிய திருப்தி இருப்பின் அதுவே பெரிய செல்வமாகும். கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பத்தரை டு பதினொன்றை, மாலை ஆறரை டு ஏழரை. பரிகாரம் வந்து பால். ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றை, குளிகன் பத்து டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் சூரியன் குரு சுக்கிரன், க கடகத்தில் புதன், கன்னியில் கேது, மீனத்தில் சனி, ஓ சாரி மகரம், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய க ரா சந்திராஷ்டிரமம் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு வந்து சந்திராஷ்டிரமம். பூராட நட்சத்திரத்துக்கு வந்து இன்றைக்கு சந்திராஷ்டிரமம். ராசி பலன்: மேஷம் நஷ்டம், ரிஷபம் சிக்கல், மிதுனம் நன்மை, கடகம் சுகம், சிம்மம் தோல்வி, கன்னி பீடை, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் பயம், கும்பம் கவலை, மீனம் லாபம். சந்திராஷ்டிரமம் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். இன்றைக்கி வந்து புதனுக்கு உரிய நாள். அதே மாதிரி வந்து புதன்கிழமைனாலே வந்து பெருமாளுக்குரிய நாள். பெருமாளுக்குரிய நாள் வந்து புதனும் சனிக்கிழமையும். இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், முருகருக்குரிய நாள். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இருங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. அவருக்கு பிடிச்ச ப இது பஞ்சாமிர்தம், பழம், நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு நெய்வேத்தியம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை பழம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் காலையில் நான் வந்து இது கொடுத்துருந்தேன். வந்து முந்தா நேற்று வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவரும் சரஸ்வதியும் கொடுத்துருந்தேன். என் ஷார்ட்ஸ் வீடியோ பா பார்த்த அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு வந்து நான் வந்து பகவான் ஸ்ரீ தன்வந்திரி பகவானை கொடுத்துருக்கேன். தன்வந்திரி பகவான் வந்து உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு வந்து அந்த இதை படிங்க, இல்லாட்டினா எழுதுங்க. அமுத கலசத்தோடு தோன்றியிருப்பார். அது பாற்கடலிலிருந்து. அதனால் வந்து நீங்கள் அதை ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இதையும் நீங்கள் படிங்க, எழுதுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாளைய விசேஷங்கள் வந்து நாளைய விசேஷங்கள் ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை விசேஷம் ஒன்றும் இல்லை. சனிக்கிழமை தான் வந்து இந்த தடவை வந்து வைகாசி வந்து முப்பத்தி ரெண்டு தேதி ஆனி ஒன்றாந்தேதி வந்து சனிக்கிழமை தான் பிறக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஜோதிட புக்கில் வந்து ஒரு சில இது கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ம் அதனால் வந்து இன்றைக்கு அவ்வளவு நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏற்ற நட்சத்திரம் எது அதுன்னு பார்த்து ஒரு ஒரு செயலையும் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு அனுகூலம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்கங்கிறாங்க. ஆனி மாத கிரக நிலவரம் வந்து மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. ஆனி வந்து ஆனி ஐந்தாம் தேதி வந்து சனி வக்ரம் அடைகிறாரு கும்பத்தில். ஆனி பன்னிரெண்டாம் தேதி வந்து புதன் வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார் புதன். ஆனி வந்து இருபத்தி மூன்றாம் தேதி கடக சுக்கிரன், ஆனி இருபத்தி ஏழு செவ்வாய். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சுப முகூர்த்த நாட்கள் வந்து இன்றைக்கு ஆனி மாதம் ரெண்டாம் தேதி வந்து த சுப முகூர்த்த நாள் அமிர்த யுகம் காலையில் ஏழரை டு எட்டரை. ஆனி மாதம் மூன்றாம் தேதி வந்து திங்கள் ஏகாதசி சித்திரை சித்த யோகம் காலை ஆறரை டு ஏழரை. ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் திரையோதசி திதி ரோகிணி நட்சத்திரம் சித்த யோகம் காலை ஒம்பது பதினைந்து டு பத்து பதினைந்து. ஆவணி இருபத்தி மூன்றாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை தூதியை திதி பூச நட்சத்திரம் சித்த யோகம் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். இதெல்லாம் சுப முகூர்த்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனி மாதம் இருபத்தி ஆறு, அதாவது ஆனி ரெண்டு மூணு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி ஆறு பஞ்சமி புதன்கிழமை, ஆனி இருபத்தி ஆறு புதன்கிழமை பஞ்சமி சித்த யோகம் காலை ஒன்பதே கால் டு பத்தே கால். ஆனி இருபத்தி எட்டு வெள்ளி சஷ்டி உத்தரம் சித்த யோகம் காலை ஒன்பதே கால் டு பத்தே கால். வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையை வரமா வரமாக்கும் வளமாக்கும் வைர வரிகள் அது நிறைய இருக்குது. அதை படிக்க லே லேட் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்தியால் ஏற்படும் சிறப்புகள். சாதத்துடன் பக்தி இணையும் பொழுது பிரசாதம் ஆகிறது. அவ்வளோ நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துடன் பக்தி இணைகின்ற பொழுது பிரசாதம் ஆகிறது. பட்டினியுடன் பக்தி இணையும் பொழுது நோன்பாக மாறுகின்றது. தண்ணீருடன் பக்தி இணையும் பொழுது சி தீர்த்தமாகின்றது. பயணத்துடன் பக்தி இணையும் பொழுது அது யாத்திரையாகின்றது. செயல்பாட்டில் பக்தி இணையும் பொழுது சேவையாகின்றது. இசையுடன் பக்தி இணையும் பொழுது கீர்த்தனையாகின்றது. வீ வீடு பக்தியில் திளைக்கும் பொழுது கோவிலாக மாறுகின்றது. பிரம்மச்சரியம் பக்தியில் இணையும் பொழுது துறவரம் ஆகின்றது. மனிதனை பக்தி ஆக்கிரமிக்கும் பொழுது புனிதனாகின்றான். அந்த பக்தி முழுமையடைந்தால் ஞானி ஆகின்றான். பக்தியால் ஏற்படும் சிறப்புகள் அவ்வளோ நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு புக்கில் போட்டிருக்கு. முன்னோரின் முத்தான காகத்துக்கு சோறு வைக்கிறதே முன்னோர்களுக்கு வைக்கிற மாதிரி ஒரு இதுதான். முன்னோர்களுக்கு இது முன்னோரின் முத்தான மொழிகள். கோபமாக பேசினால் குணத்தை இழ இழப்பாய், அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய், தேவையில்லாமல் பேசினால் பொருளை இழப்பாய், அகந்தையோடு பேசினால் அன்பை இழப்பாய், பொய்யாக பேசினால் நல்ல பெயரை இழப்பாய், சிந்தித்து பேசினால் சிறப்புடன் வாழ்வாயாம். கிரகப்பிரவேசத்திற்கு ஆனி மாதம் உகந்ததா? பொதுவாகவே ஆனி மாதம் என்பது கோவில் விழாக்களுக்கு உகந்தது. திருமணம் செய்தவர்கள் தனி குடித்தனம் வைக்கலாம், வீடு ப காய்ச்சலாம், உகந்தது அல்ல. ஆடி ஆனி அடி போட்டாலும் கூனி குடி ஏறாதே. ஆனி மாதம் குடி போகக்கூடாது, ஆடி மாதமும் போகக்கூடாது என்பது பழமொழி. அந்த அடிப்படையில் ஆனி மாதத்தில் அடி பெயரும் போது பங்குனி மாதத்தில் குடியேறக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே ஆனி மாதம் வீடு கட்டத் தொடங்குவதும் கூடாது, புது வீடு குடியேறவும் கூடாது, திருமணங்கள் செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. இரண்டாவது பிள்ளையாக இருந்தால் திருமணம் செய்வதில் தவறில்லை. ராகுவைப் போல கொடுப்பாரும் இல்லை, ராகுவைப் போல கெடுப்பாரும். ராகுனாவே பிரம்மாண்டம், ராகுனாவே பிரம்மாண்டம். ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் அவ்வளோ ஒரு சிறப்பு. அது எலுமிச்சை பழ தீபம் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. பதி வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு பேர்கள். நல்லன எல்லாம் தரும் நடராஜ தரிசனம். நமச்சிவாய, அதாவது நடராஜரை வணங்கி நமச்சிவாயம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாக தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. மேற்கண்ட திருவாசக பாடலை பாடினால் நாமும் நன்றாக வாழ்வோம், நம்மை சார்ந்தவர்களும் நன்றாக வாழ்வார்கள். நடராஜ நல்லன எல்லாம் தரும் நடராஜ பெருமான், நடராஜ பெருமானும் சிவகாமி தாயாரும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை தான் இந்த மாதம் பிறக்குது. வைகாசி முப்பத்தி ரெண்டு தேதி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆனி ஒன்றாந்தேதி வந்து எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் பூவை அதெல்லாம் எந்த மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, பூ மஞ்சள் கல்லுப்பு பருப்பு அரிசி ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் போதும், வாங்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நான் எதையும் மிகைப்படுத்தியோ எதுவும் இது நான் சாதாரணமாக நம்ம என்ன வாழ்க்கை வாழ்கிறோமோ அதை தான் நான் சொல்லுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.